ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் அப்ளை பண்ணுற மாதிரி ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கூல் நேம் பார்த்தீங்கன்னா Green Park in Educational Institute சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல்ல தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, zero four two eight six two three double four one zero, two three double four double one, two three double four one four அப்படின்ட்டு இருக்காங்க. செல் நம்பருமே கொடுத்துருக்காங்க, nine five double zero nine seven nine four six one, nine five double zero nine seven nine four six two அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. So walk-in interview, so direct interview தான். We are require efficient and experience teachers for the following categories அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, லெவன்த் டுவெல்த்துக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு. சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு ரெண்டுமே எடுக்கணும். ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் பாருங்கள், physics, chemistry, botany, maths and இங்கிலீஷ்க்கு கேட்டிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்டி தௌசண்ட்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பிடி அசிஸ்டன்ட் டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த்து வரைக்குமே கேட்டிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க நோட் பண்ணிக்கோங்க. English, maths, physics, chemistry, botany, zoology, computer science, Hindi, history, geography. அதே மாதிரி சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்ட்டி தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ப்ரைமரி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. ஒன் டு ஃபிஃப்த்துக்கு சிபிஎஸ்சிக்கு தான் கேட்டிருக்காங்க. எல்லா சப்ஜெக்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் டிராயிங், கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் அதுக்குமே வந்து வேக்கண்ட் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸ்டடி சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. போத் வந்து day care scholar and hostel, அதாவது நீங்கள் வந்துட்டு வீட்டிலேருந்து வர்றவங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக யூஜி பிஜி முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, என்ன நீங்கள் வந்து அதாவது யூஜியில் எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை பிஜி முடிச்சிருந்தாலும் எனி சப்ஜெக்ட்ஸில் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். டுவெல் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. பிடி ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. பிபிஎட் அப்படி இல்லைன்னா எம்பிஎட் முடிச்சிருக்கணும். பதினைந்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. Free boarding and lodging for the staff staying in hostel. So ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக வந்துட்டு ஹாஸ்டல் வசதி இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேவா? சேலரி வந்து not constant for the efficient candidate. So என்கிட்ட நிறைய டிகிரி இருக்குது, நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எனக்கு ஏற்ற சேலரி பே பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக பே பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ உங்களோட எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுமே எடுத்துக்கிட்டு அஞ்சாம் தேதி இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்க. சண்டே பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே இன்டர்வியூ. சொன்ன டேட்டில், சொன்ன டைமிங்கில், சொன்ன இடத்துல போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.